பிறப்பின் நோக்கமே மகிழ்ச்சி. பிறப்பின் நோக்கமே தன்னை உணர்ந்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான். ஆனால் நாம் யாவரும் தன்னை உணராததால் மகிழ்ச்சியை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். மனதை தன்னோடு வைத்து அதற்குள் நீங்கள் கலந்து நிற்கும் போதெல்லாம் மனதை கடந்து விடுவீர்கள் என்பதே உண்மை. அவ்வாறு மனதை கடந்த நிலையே சிவமாகும். அந்த சிவம் மட்டுமே உங்களை மகிழ்ச்சியாக வைத்து சீவனான மெய்ப்பொருளை ஒடுக்கி காக்கும். அதலின் உங்களை உங்களுள் காண முயல வேண்டும். உங்கள் கடமைகளை உணர்ந்து மெய்யில் கலந்து நிற்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் கடமைகளை பிரதிபலன் பாராது செய்து வாருங்கள். எளிதில் நீங்கள் மனதை கடக்கலாம். இந்த உலகில் கடவுள் இருக்கிறார், தெய்வம் இருக்கின்றது என்று பூசையை நம்புபவர்கள் கடவுளை காலம் உள்ள வரையில் வெளியில் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். நீங்கள் எத்தகைய சோதனைகள் வந்தாலும் எங்கேயும் செல்லாதீர்கள். பொறுமையோடு நம்பிக்கையோடு இந்த நிலையும் மாறிவிடும் என்று பயணிக்க வேண்டும். அப்போது தன்னாலே உங்களின் மனப்பூட்டினை நீங்கள் திறந்து விடுவீர்கள். அதன் பின்னர் தன்னை அறிந்து தன்னை உணர்ந்து தாமே பரமென்று கண்டு உங்களுள் அண்டத்தை கண்டுவிடுவீர்கள். இந்த அகிலத்தின் சொத்துக்களெல்லாம் உமதென்பதை உணர்வீர்கள். உயிர்களெல்லாம் சிவமாக காண்பீர்கள். பின்பு மனம் இல்லாமல் மனமற்ற நிலை உருவாகிவிடும். அதனால் நீங்கள் புற எண்ணங்களை கடந்து நிற்பீர்கள். இந்த உலக வாழ்க்கையானது தன்னை பார்த்து வாழும் வாழ்க்கை அல்ல, அது பிறரை போன்று வாழும் வாழ்க்கையாகவே இருக்கிறது. எல்லாம் எதிர்பார்ப்பிலேயும் ஏக்கத்திலேயும் கனவிலும் காண்பவையிலும் நிலைத்து நிற்கின்றது. இந்த உலகில் யாரும் யாரையும் நிம்மதியாக வாழவிடுவதே இல்லை என்பதுதான் உண்மை. உலகோர் வார்த்தைகளை நம்பி அறிவிழந்து செயல்பட்டு தேவையில்லாத செயல்களில் சிக்கிக் கொள்பவர்கள்தான் இன்று ஏராளம். ஆக எதையும் நம்பி அறிவிழந்து விடாதீர்கள். உலகோர் யாவரும் உங்களை எப்படி நோக்குகின்றார்கள்? உங்களிடம் ஏதாவது தேவைப்பட்டால் உங்களின் முகவரிகளை தேடுகிறார்கள். தங்களின் தேவைகள் முடிந்துவிட்டால் உங்களின் முகங்களையும் மறந்து விடுபவர்களாகவே இருக்கின்றார்கள். பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்குமிடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, அதில் அர்த்தம் உள்ளது என்ற கண்ணதாசன் பாடல் வரிகள் ஞாபகத்திற்கு வருகின்றது.
நீங்கள் நிற்க வேண்டிய இடத்தில் நின்றால்தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கென்று இங்கு தனித்து ஒன்றுமில்லை. எதையும் பாரமாக கருதாதீர்கள். எல்லாவற்றையும் கடமையாக நிறைவாக செய்யுங்கள். எத்தகைய துன்பம் நேர்ந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று வாழ்வை வாழுங்கள். அப்படி வாழும்போதுதான் உங்களின் வாழ்க்கை பொலிவாக மாறும். நீங்கள் இறந்த பிறகு சொர்க்கம் நரகம் அறிந்து என்ன பயன் இருக்கின்றது? இந்த பிண்டத்தில் இருக்கும் ஆன்மாவை தூய்மை உணர்வுடன் உணர்ந்து அதன் மூலம் நல்லவற்றை செயல்படுத்தினால் எல்லோருக்கும் சொர்க்கம் இந்த பூமியிலே கிடைத்துவிடும். தாகமுள்ளவர்கள் தண்ணீரை தேடி அலைவதைப் போல தன்னை அறிய விரும்புபவர்கள் அல்லது தன்மனம் படுத்தும் பாடுதாளாமல் தவிப்பவர்கள், இப்படிப்பட்டவர்கள் ரிஷி பரம்பரையில் வந்த குருவை அணுகி அவர்கள் கூறுகின்ற உபதேசங்களை நன்றாக கேட்டு அங்கு நடைபெறுகின்ற சத் சங்க உரையாடல்களில் தனது அறியாமையை அறவே நீக்கி தன்னை யாரென்று உணர்வதற்கு முயல்வார்கள். ஆக நீங்கள் வாழ்வதை பார்க்கும் வாய்ப்பினை உங்கள் துரோகிகளுக்கு வழங்குங்கள். அவர்களை வஞ்சம் தீர்க்க அல்ல, செய்த துரோகத்தில் நாம் வீழ்ந்துவிடவில்லை என்று உணர்த்திடத்தான். நாம் உண்மையாக வாழ்வதுதான் தனி சுகம். எவருக்கும் பயப்படாமல், யாருக்கும் தலைகுனியாமல், யாரையும் கெடுத்து வாழாமல், பிறருக்காக அனைத்தையும் கொடுத்து தன்னம்பிக்கையுடனும் தனித்தன்மையுடனும் வாழ்வதுதான் வாழ்க்கை ஆகும். இங்கு இப்போது வாழுகின்ற வாழ்க்கை என்பது கார்ப்பரேட் வாழ்க்கையாக மாறிப்போயுள்ளது. எல்லாவற்றிலும் கல்வி, மருத்துவம், வேலை, உணவு என்று எல்லாவற்றிலும் கார்ப்பரேட் கலந்துவிட்டது. எதுவும் அன்புமயமாகவே இல்லை. சட்டங்கள், நீதிமன்றங்கள் என அனைத்தும் எவ்வாறு செயல்படுகின்றது என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்துதான் இருக்கிறீர்கள். பணம் உள்ளவருக்கு ஓர் சட்டம் நீதியும், பணம் இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் நீதியும் காலம் காலமாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக இந்த உலக வாழ்க்கையில் நாம் நம்முடைய கடமைகளை செய்துவிட்டு கடந்துவிட வேண்டுமே தவிர யாரையும் எதற்கும் நொந்து கொண்டு வாழ்வை வீணடித்து விடக்கூடாது. இங்கு நாம் செய்யக்கூடிய நல்ல அறங்கள்தான் நம்முடைய ஜீவனை உணர்த்தும், நம்முடைய பிறவியை நீக்கும் என்பதை உணர்ந்து நல்ல அறச்செயல்களை செய்து எந்த எதிர்பார்ப்புமின்றி பயணித்து எல்லோரிடமும் அன்புடன் கலந்து இறையை அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். ஆக சீவனும் புத்தியும் சித்தமும் தந்தவன் தேவன் அவனாமடி, குதம்பாய் தேவன் அவனாமடி என்கிறார் குதம்பை siddhar. நம்முடைய அறிவை சிறப்பாக வளர்த்து நம்முடைய புத்தியும் சித்தமும் சீவனை அடைந்து நாமே ஓர் தேவனாக மாற வேண்டும் என்பதுதான் சித்தாந்த வாக்கு. அதுவே சித்தர்களின் போக்கு. அவ்வாறு வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.